AlluArjun நிகழ்ச்சி நெரிசலில் காயமடைந்த சிறுவன் 10 நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பிறகு மூளைச்சாவு. அல்லு அர்ஜுனுக்கு எதிராக இருக்கும் பிடி. புஷ்பா 2 படத்தின் ப்ரமோஷனுக்காக ஹைதராபாத் திரையரங்கிற்கு AlluArjun சென்ற நிலையில் அங்கு ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ரேவதி என்ற பெண் உயிரிழந்த நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வந்த அவரது 9 வயது மகன் ஸ்ரீதேஜா என்பவர் மூளைச்சாவு அடைந்ததாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்தன்று நடைபெற்ற நிகழ்வுகளை இப்போது பார்க்கலாம். AlluArjun அங்கு வரும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தனது காரில் வந்த நிலையில் அவர் திடீரென்று தனது காரின் சன்ஸ்கிரீனில் இருந்து வெளியே வந்து கூட்டத்தை நோக்கி கையசைத்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் அவரது காரினை நெருங்குவதற்காக முண்டியடித்தனர். இதனால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. மறுபக்கம் அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் ரசிகர்களை பின்னால் தள்ளினர். இதில் தான் ஒருவர் மீது ஒருவர் விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக AlluArjun அங்கிருந்து திரும்பிச் செல்ல வேண்டும் என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. ஆனால் அவர் செல்லவில்லை. அவர்கள் நேரடியாக திரையரங்கிற்குள் சென்று விட்டனர். அங்கு AlluArjun 2 மணி நேரம் இருந்தார் என்று காவல்துறை அறிக்கை தெரிவிக்கின்றது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், உயிரிழந்த பெண் ரேவதி, அவரது கணவர் பாஸ்கர், அவர்களது 9 வயது மகன் ஸ்ரீதேஜா ஆகியோர் அல்லு அர்ஜுனை பார்ப்பதற்காக கூட்டத்தில் சென்று சிக்கிக் கொள்ளவில்லை. அவர்கள் திரை அரங்கத்திற்கு தான் சென்றுள்ளனர். அங்கு திடீரென்று AlluArjun வந்ததும் தனது காரில் இருந்து ரசிகர்களை நோக்கி கையசைத்ததும் அவரது பாதுகாவலர்கள் ரசிகர்களை பின்னால் தள்ளியதும் தான் உயிரிழப்பிற்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த சம்பவத்தில் பெண் ரேவதி உயிரிழந்த நிலையில் அவரது 9 வயது மகன் ஸ்ரீதேஜா மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். 10 நாட்கள் ஆகியும் அவரது உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லாத நிலையில் தற்போது அவர் மூளைச்சாவு அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சிறுவனின் தந்தை உள்ளிட்ட குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அல்லு அர்ஜுனுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது புஷ்பா திரைப்படம் இந்தியாவில் 1000 கோடி வசூலையும் சர்வதேச அளவில் 1400 கோடி வசூலையும் நெருங்கிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.